நாளை நமதே, இனி நாளை நமதே, வேளை இனிதே, புதுவேளை இனிதே.
உங்களுக்கு ஒருங்கிணைந்த ஒரு பேருந்து நிலையம் வேண்டும், ஒரு விவசாய சந்தை வேண்டும், உங்கள் தர்பூசணிகளை எல்லாம் பதனிட்டு வைக்க ஒரு கோல்ட் ஸ்டோரேஜ் வேண்டும். இதையெல்லாம் குரல் எழுப்பி செய்து கொடுக்க உங்களுக்கு ஒரு வேட்பாளரை நான் இங்கே தேர்ந்தெடுத்திருக்கிறேன். ஷாஜி அவர்கள் உங்கள் வேட்பாளராக இந்த இளைஞர் அங்கே சென்று கண்டிப்பாக குரல் கொடுப்பார். நீலகிரியில மலைவாழ் மக்கள் அவங்க ராத்திரி நடமாடுறதுக்கு யானை புலியெல்லாம் வந்துதான் தன்னை தற்காத்து கொள்ள டார்ச் லைட் வச்சு பள்ளமேடு பார்த்து போகக்கூடிய அந்த விஷயத்தை கூடாது என்று தடை செய்வது எந்த விதமான ஒரு சர்வாதிகாரம் எனக்கு புரியவே இல்லை. வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். எலெக்ஷன் வந்து போகும், என் மக்கள் அங்கேயே இருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு வசதியாக இருக்க இல்லை தீப்பந்தத்தை கொளுத்திங்க அப்படின்னு இன்னொரு 200 வருஷம் பின்னாடி போக சொல்றாங்க. இந்த அரசு உங்களுக்கு வேணுமா? மத்தியிலும் சரி இங்கேயும் சரி மாற்றுங்கள், உங்களால் முடியும் அதை செய்ய. தமிழகத்தை மாற்றுவோம், ஒன்றாக சேர்ந்து மாற்றுவோம். ஊர் கூடி தேர் இழுத்தால் நாளை நமதே. கண்டிப்பாக சொல்கிறேன். அந்த ஊர் இங்கே கூடியிருக்கிறது, அதை ஓட்டுச்சாவடியிலும் கொண்டு வந்து காட்டுங்கள். உங்கள் சின்னம், உங்கள் வேட்பாளர் ஷாஜி. இவர் விழுப்புரம் வேட்பாளர் அன்பில் பொய்யாமொழி, பாராளுமன்றத்திற்கு வேட்பாளர். இங்கே கள்ளக்குறிச்சி வேட்பாளரும் வந்திருக்கிறார், எச் கணேஷ் கள்ளக்குறிச்சி வேட்பாளர். நாங்கள் எல்லாரும் ஒரு குடும்பம் தான். புதிய பாடம் கற்பியுங்கள் இந்த அரசியல்வாதிகளுக்கு. கண்டிப்பா இன்னும் கூட சத்தமா கொண்டாடலாம். அப்படி நீங்கள் செய்தால் நாளை நமதே, நாளை. நன்றி.